மாமியாரா மருமகளா யார் பிடிச்சிருக்குன்னு கதையை முழுசாக கேட்டுட்டு சொல்லுங்கள். ரூத் மருமகள் பேர், மாமியார் பேர் நகோமி. இந்த நகோமிக்கு பார்த்திங்கன்னா கணவன் கிடையாது, ரெண்டு பிள்ளைங்க. ரெண்டு பிள்ளைங்களுமே மரித்து போயிடுறாங்க. அப்போது அந்த தேசத்தில் ஒரே பஞ்சம் வந்துருச்சு. அப்போது இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு மருமக்களையும் கூப்பிட்டு, இனி என் கூட உங்களால் வந்து இருக்க முடியாது, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் சொந்த தகப்பன் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு விருப்பப்பட்டவரை திருமணம் பண்ணி நீங்கள் குழந்தையும் குடும்பமாக வாழுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட அந்த சின்ன மருமகள் அவங்கள கட்டி அணைச்சி முத்தமிட்டு அவங்க ஆலோசனையின்படியே அவங்களுடைய தகப்பன் வீட்டுக்கு அவங்க கடந்து போயிடுறாங்க. ஆனால் பெரிய மருமகள் ரூத் பார்த்திங்கன்னா, நான் உங்களை விட்டு போக மாட்டேன், உங்கள் கூடவே தான் இருப்பேன்னு சொல்லி அவங்க ரொம்ப அடம்பிடிச்சு, உன் தேவன் என் தேவன், உன் ஜனம் என் ஜனம், நீங்கள் எதை சாப்பிட்றீங்க அதை நான் சாப்பிடுவேன், நீங்கள் எங்கே தங்குறீங்களோ அங்கே தான் நானும் தங்குவேன்னு சொல்கிறாங்க. உடனே ரூத்தும் நகோமியும் சேர்ந்து இருவருமா அவர்கள் சொந்த தேசத்துக்கு அவங்க கடந்து போகிறாங்க. போன இடத்த அவங்களுக்கு வந்து இவங்க ஒரு மோவாபிய பெண், அவங்களுக்கு ஆகாரத்துக்கு அதாவது தானியம் கொள்ளும்படி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வயல் நிலத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி தன் மாமியார்கிட்ட சொல்லிவிட்டு அவங்க வயல் நிலத்துக்கு போகிறாங்க. போகும்போது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கதிர்களை அறுக்கி கட்டுகள் கட்டி வச்சுட்டு இருக்காங்க. அங்கே கீழே சிந்தி இருக்கிற அந்த கோதுமை மணிகளை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சேகரிக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க பொறுக்கி எடுத்துக்கின்னு இருக்கும்போது அந்த கழனிக்கு சொந்தக்காரர், அந்த நிலத்தோட சொந்தக்காரர் போவாஸ் அவர் அங்கே வராரு. வந்து இவர் யார் என்ன அப்படின்னு சொல்லி இவர்களை குறித்து அவர் விசாரிக்கிறார். விசாரிக்கும்போது அங்கே இருந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ரூத்து நகோமியின் மருமகளுன்னும் அவங்கள குறித்து விஷயங்களை சொன்ன உடனே அவர் போயிட்டு என்ன பண்ணுறாரு, ரூத்தை பார்த்து பேசி, நீ இனி இங்கேயே இந்த நிலத்திலே பொறுக்கிக்கோ, தேவையான தானியங்களை நீ இங்கே சாப்பிடு, இங்கே இரு, உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டு இருக்கிறேன், அதனால் கர்த்தர் உங்களை எப்படி ஆசீர்வதிப்பார்னு சொல்லி இந்த வசனங்களை சொல்லி ஆசீர்வதிக்கிறாரு. தனக்கு நடந்த எல்லாவற்றையும் ரூத் என்ன பண்ணுறாங்கன்னா தன் மாமியார் இடத்துல போய் அப்படியே விவரித்து சொல்கிறாங்க. உடனே மாமியார் கேட்டு, அவர் நமக்கு உறவு சுதந்திரவாளி, உன்னை திருமணம் செய்ய அவருக்கு அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லி அவங்க ஒரு ஆலோசனை கொடுத்து அவங்கள அனுப்புகிறாங்க. அந்த ஆலோசனையின்படியே அவர் களத்தில் படுத்திருக்கும்போது இவங்க போய் அவர் கால் மட்டும் என்ன பண்ணுறாங்க, படுத்துக்கிறாங்க. எழுந்து பார்த்த போவாஸ், இல்லை என்னிலும் உனக்கு நெருங்கிய சொந்தக்காரன் ஒருத்தன் இருக்கான், அதனால் அவன் வேணான்னு சொன்னவனா நான் உன்னை திருமணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி கொஞ்சம் தானியம் கொடுத்து அனுப்பிடுறாரு. மறுநாள் அந்த உறவுக்காரர் இடத்துல போய் பேசி, அவங்களுக்கு ஒரு நிலம் இருக்குது, அந்த நிலத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு தான் என்னை விட அதிக உரிமை இருக்குன்னு சொல்கிறாரு. உடனே அவர் சரின்னு சொல்கிறாரு. ஆனால் நிலத்தோடு கூட நீங்கள் ரூத்தியும் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க மாமியார் சொல்கிறதா சொல்லும்போது அவர் எனக்கு இந்த நிலமும் வேணாம், அந்த ரூத்தும் வேணான்னு சொல்லிட்டார். உடனே அவர் அங்கே இருந்த எல்லார் முன்னிலையிலும் எழுதி கொடுத்து ரூத்தை மனைவியாக போவாஸ் வந்து அவர் திருமணம் செஞ்சுக்கிறாரு. அப்படி செஞ்சு அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. இப்போ உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கு?